கருப்பசாமி மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சரி, எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறான் என்னடாமனே, அதனால் வேலையும் அமையலை, அதே போல் ஆளுகளும் எனக்கு அமையலை. ஆளுக அமையலைன்னு கேட்கலான்ட்டு நினச்சேன். அதனால் நேற்றுக்கு ஒரு ஆள் இன்றைக்கி ஒரு ஆள் வந்துருச்சு. அதனால் ஆளுக அமையலைன்னு என்ன கேட்க முடியாதுல்ல, கேட்க முடியுமா? அதனால் உனக்கு அமைச்சு இதே மாதிரி நிரந்தரமாக உனக்கு ஆளுகளையும் அமைச்சு வேலையும் உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, சரி, நோய் நொடி இல்லாமல் உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும், அப்படி தானே? அதே போல் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். பணத்துக்கு போய் எந்த சிம்டமுமே கண்ணுக்கு தெரியலையே,
மாற்றி பேசிட்டாங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேனே, பணத்துக்கு எதுவுமே எந்த சிம்டமுமே தெரியல. அதனால் கருப்பசாமி உனக்கு நீ எதிர்பார்த்த மாதிரி அந்த பணத்துக்கு ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு பௌர்ணமிக்கு வந்து பார்ப்போம். மொதல் உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனை, யாருக்கு உடல்நிலை சரியில்லை? அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் இன்னும் ஒரு பதிமூணு நாளைக்கு மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கு மேலே முழுசாக கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன், சரியா? இன்னையிலேருந்தே உனக்கு ஆளுக வர தொடங்கிட்டாங்க, வர்றாங்களா இல்லையா? அதே போல் கருப்பசாமி நிரந்தரமாக நிற்கிற மாதிரி ஆளுக, அதே மாதிரி நிரந்தரமாக வேலை இல்லைங்காமல் நான் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு நான் வசதி கொடுத்துட்றேன். உனக்கு குழப்பம் இல்லாத நல்லபடியாக வாழ்க்கையும் அமைச்சு பணத்துக்கு வர்ற பௌர்ணமிக்கு உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். மாற்றி மாற்றி அவன் பேசுகிறான், அதனால் அதையெல்லாம் மாற்றி அமைச்சிட்றேன்.
மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபா எடுத்துக்க சொல்லிட்டாரு. ரெண்டு லட்சம் கைக்கு வந்தால் கூட போதுன்ட்டாரு.
நான் தான் பதில் சொல்கிறேனே, அவன் தான் இல்லைன்றானே, என்ன சொல்கிறான்?
ம் வேறு ஆள்கிட்ட மாற்றி விட்ருக்குறோம் இப்போ நாய்க்கு.
மாற்றி விடுக்கு இப்போ என்ன சொன்னேன்?
அவர் நான் பார்த்துக்குறேன்.
அதைத்தான் முதல்ல இல்லைன்ட்டான், அதனால் கேட்டு பார்க்குறேன்னு இருக்கான்.
ஆமாம்
அதனால் உனக்கு இன்னும் ஒரு மூணு நாள் நானும் போய் வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு முடிவு சொல்லிடுறேன். இப்போ வேலைக்கும் உடல்நிலைக்கும் சரியா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு,
சரி, வண்டிங்களை ஆள் கூட்டிக்கிட்டு போகிறேன். எங்களை பொறுப்பாக போய் பொறுப்பாக.
எந்த வித குழப்பமும் இல்லை. நான் கருப்பசாமி இதை பாங்க வச்சுக்க, நான் கூடவே வரேன்.
கடவுளே. சரி சார்.
என் சகோதரிகிட்ட போகிறேன், நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருந்து நான் தான் கூடவே வரேன்ட்டனே, தைரியமாக போயிட்டு வா.
பஸ்ஸு சரி. ஆமாம் சார். மூணு நாள் டூரு, அதனால் மூணு இடம் கூட்டிகிட்டு. சரி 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 சாமி.
நான் அதை மட்டும் பாங்கா வச்சுக்க, இதை நீ வச்சுக்க. ஆளுகளையும் அமைச்சு வேலையும் உனக்கு நல்லபடியாக கொடுத்து நான் கருப்பன் குறவு இல்லாமல் வச்சுருக்கேன்.
சரி சாமி.
தை மூணாம் தேதிக்கு மேலே தான் நீ எதிர்பார்க்கறது அத்தனையும் படிப்படியாக நடக்கும். அதுக்கு முன்னாடி தைக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு சுமாராக இருக்கும், சுத்தமாக இல்லாமலாம் இருக்காது, சரியா? தை மூணுக்கு மேலே தான் நீ எதிர்பார்த்தது அத்தனையுமே நடக்கும். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரம்போ.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா பலக்கடி பார்த்ததில் எந்த ஒரு அன்னூறு வச்சு கருப்பசாமி என்னுடைய கணவனை என்னோட சேர்த்தி வச்சிடணும், என்னோட கணவனை என்னோட சேர்த்தி வைக்கணும், உங்களோட சேர்த்தி வைக்கணுமா?
ம்.
அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி சரிப்பா, சொன்னபடி கேட்கல. யார் சொன்னபடி கேட்கல? நான் சொன்ன மாதிரி நீ நடந்துக்கல, அதனால் தை மூணாந்தேதிக்கு மேலே பார்ப்போம் அப்படி தான் நான் சொல்லியிருந்தேன். அதனால் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு, தை முப்பது முடியறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். தை முப்பது வரைக்கும் எதுவும் பேச வேணாம், சரியா? நான் சேர்த்தி வச்சதெல்லாம் வச்சேன், நீ கரெக்டாக பயன்படுத்திக்க தெரியல. அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து உனக்கு அதே போல் கருப்பசாமி உனக்கு தை முப்பது முடியறதுக்குள்ளே சேர்த்தி வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கருப்பு உருவாக்குனா போதுமா? அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா?
சரி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறவா. இதை பகுதியை சாப்பிட்ரு, இதை பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, நான் கூடவே இருக்கம்போ.
சின்ன பாப்பா அவங்க அப்பாட்ட போகிறேன் போகிறேன்ட்டே இருக்குங்க.
பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு மகளே, இல்லாட்டி அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு, அதுக்கு உண்டான பதில்.
சரி.
இதை வச்சுக்க. தை மூணாம் தேதிக்குள்ளே ஒரு வாய்ப்பு அமைக்கிறேன். அப்படி இல்லைன்னா தை முப்பது முடியறதுக்குள்ளே அங்கே பிரச்சனை உண்டு பண்ணி இங்கே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நாங்கள் கருப்பை உருவாக்கி தந்துடுறேன், சரியா? அது வரைக்கும் நீ பாங்கா பார்த்துக்க. கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி சரிப்பா, நான் மஞ்சளும் வேப்பங்குத்தும் கேட்டேன். எங்கடாமானே
தண்ணி மட்டும்தான்.
மஞ்சளை கொண்டா முந்தானி எப்படி உனக்கு வந்து வாரிசு கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
இதை சரி பகுதி ரெண்டு பேரும் சாப்பிட்றணும். சரியா? அதை கொண்டா, அப்படியே கொண்டா. சரிப்பா, சரி. உனக்கு வாரிசு வேணும் அப்படிதான்டாமானே. நம்மளும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்தோம், அதில் எந்த மாற்றமும் எங்கள் அண்ணுக்கு தெரியல. அதனால் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு போய் பார்த்துட்டு வருவோம், அப்படி தானே? அதனால் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். சரியா? இப்போ நாளைக்கு வந்து எனக்கு விளக்கு ஏற்றிடணும்.
சரி
சரியா? நாளையிலேருந்து ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் விட்டுரு. சரியா? மூணாவது மாதத்துக்கு மேலே நான் கருப்பசாமி கரு உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பை நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போல என் பேர் வைக்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். அதைய சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும், அதை சரி பகுதி சாப்பிட்றணும். சரியா? அதை முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் இது ரெண்டு பேரும் ஊற்றி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன் போ. அதை கேட்டு போ, இருந்து கேட்டு போ. ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்லக்கூடாது ரமணே.
சரி சரி
கருப்பசாமி மறுபடியும் நம்பி ஒரு வெறிச்சு போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா, இன்னும் கிட்டவா, உடல்நிலையில் முதல் சரியில்லை, அப்படி தானே? அதனால் உடல்நிலையில் சரியில்லைங்கிறது இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து அடுத்து ஒரு மூணு நாளுக்குள்ளே வர்ற பௌர்ணமி வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமா? நான் உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து பொங்கல் வச்சிடணும்.
சரிங்க சார்.
சரியா? ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? இருப்பிடத்தில் வந்து கொஞ்சம் சரியில்லை, இருப்பிடத்தில் சரியில்லை.
சரிங்க
நான் போய் பார்த்துட்டு வந்தேன் உன்னோட கட்டுமனையில்.
சரி
கட்டுமனையில் சுற்றி பார்க்கும்போது என் குதிரை உன்னோட வாசலில் தான் நிற்கிது. அதனால் உள்ளே வர முடியல. அதனால தான் உனக்கு உடல்நிலையில் அப்பப்போ சரியில்லை. அதே மாதிரி வருமானம் அப்படின்னு போய் பார்த்தா அதுவும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதே மாதிரி எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக இருக்குது. அதானே? நல்ல மாதிரி அங்கே வாழ்ந்தோமா அப்படின்னு போய் பார்த்தா வாழ்ந்த மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. ஏதோ இருக்கிறான், அவ்வளோதான். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி இன்னிலிருந்து உடல்நிலையை ஃபஸ்ட்டு சரி பண்ணிடுவோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு. சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரியே நான் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு சரி வரும் அப்படின்னா நீ போகிறதுலையே போ அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி வராது அப்படின்னா நீ பாஸ்வேர்டு தாண்டி போகாத மகளேன்னா அதோட விட்டுறணும். சரியா? ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். என்ன சொன்னேன்னு உனக்கு புரிஞ்சதில்லை? அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து இன்னையிலேருந்து குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்து இன்னையிலேருந்து உடல்நிலையில் இருக்கிறது முழுசாக குணப்படுத்திடுவோம். சரியா? கிட்டவா இதை குடி. சரிப்பா. இதை போய் பகுதி சாப்பிட்டு பகுதி நாளை காலையில் தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி
சரியா? இன்னையிலேருந்து உனக்கு குணப்படுத்தியாச்சு.
சரி.
அதை பற்றி கவலையே பட வேணாம். நான் கருப்பசாமி இன்னையோட அந்த காய்ச்சல் தன்னை போல் பேசுகிறது இப்போ பேசுகிறல, அதனால் அன்னைக்கே நான் நிப்பாட்டிட்டேன்.
இல்லைங்க சாமி.
தூக்கம் வரலைங்க சாமி.
தூக்கமே வர மாட்டேங்குது.
இன்னையிலேருந்து எல்லாமே வந்துடும். சரியா? எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிட தேவையில்லை. நான் கருப்பசாமி கூடவே வரும்போது இதை கொண்டு இருப்பிடத்தில் கொண்டு போய் என் பேரை சொல்லி கட்டி விட்டுரும்.
சரிங்க.
இன்றைக்கே உன் படிவாசல் வந்து வர்ற அம்மா பௌர்ணமி வர்றதுக்குள்ளே உனக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து அதில் இருக்கிற தொந்தரவெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்து
தோட்ட தோட்டத்துக்கு வந்து சாமி பிறந்தவங்க வந்து வாங்கி கொடுக்கணும்.
அதை நான் வாங்கி கொடுத்துறேன். இப்போ என் குதிரை வந்து உன் வாசல் வரைக்கும் தான் வருது.
சரி. ஆமாங்க.
அதனால தான் வந்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு பொங்கல் வைக்க சொல்லியிருக்கேன்.
சரி
உனக்கு உடல்நிலை சரி பண்ணி கொடுத்து நீ நினச்சது போலயே உன் சகோதரன் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி.
அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது இல்லை.
ஆமாங்க.
அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்போ உடல்நிலையை மட்டும் சரி பண்ணி விட்டேன், எனக்கு பொங்கல் கொண்டாந்து வை, அதுக்குண்டான வேலையை நான் கருப்பசாமி நானே பார்த்துக்கிறேன்.
சரி சரி சாமி.
கருப்பசாமி மறுபடியும் அவினாசி போயிடுச்சு. நீயும் அவினாசியா? அவினாசியா? சரி, அப்போ எல்லாம் போய் காலில் விழு. இல்லை டிரைவர் யாருப்பா? டிரைவரா? அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் நல்லபடியாக எனக்கு தொழில் ஓட்டி கொடுக்கணும், கடனையும் கட்டி கொடுக்கணும், நல்ல வருமானத்தையும் கொடுத்து கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வாகனத்தை ஓட்டி கொடுத்தா போதுமா? போட்டு கொடுத்து இன்றைக்கி அதே போல் கடனையும் நல்லபடியாக கட்டி கொடுத்துட்றேன். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு என்னால் ஓட்ட முடியலப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு வருமானம் கொடுத்தா போதுமா? கடனையும் கட்டி கொடுத்துறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் காசு கொடுத்துட்டு போகிறேன். இன்னையிலேருந்து உனக்கு வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கடனையும் கட்டி கொடுத்து இன்னும் ஒம்பது மாத காலத்துக்குள்ளே எல்லாம் நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். ஒரு ஒம்பது மாதத்துக்கு மட்டும் டைம் சரியில்லை. அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலையை மட்டும் தவறாமல் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு. ஒம்பது மாதத்துக்குள்ளே உனக்கு நீ நினச்ச மாதிரி கடனெல்லாம் கட்டி நல்ல வாகனத்தையும் ஓட்டி கொடுத்து ஒரு வாகனத்துக்கு இன்னொரு வாகனம் சேர்த்து உனக்கு நான் வாங்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுக்குறேன். அதை மட்டும் பாங்காக வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன். இருப்பிடத்தில் அதை கட்டி விட்டுரு, இதை கொண்டுட்டு போய் வாகனத்தில் வச்சிரு. கூடவே வரம்போ பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்.